ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெங்காய சாதம் தான் பண்ண போகிறோம். அந்த வெங்காய சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பண்ணுறதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு, 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலாவை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்ஸி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசியை 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லியில சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசிலில் சாதம் சூப்பராக வெந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்டியான வெங்காய சாதம் ரெடி ஆயிருச்சு. இது தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.